இன்றைக்கு பங்களாதேஷ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரே நாள் இரவில் ஆயிரம் இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க பல்வேறு ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கு ஆனா இத வந்து எந்த ஒரு அமைப்பும் இந்த இந்தியா நாடும் கண்டு கொள்ளவில்லை என்பதை நினைக்கின்ற பொழுது வேதனையாக இருக்கிறது இங்க குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புரட்சியாளர்கள் இன்னைக்கு ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேல் மீது தாக்கப்பட்ட பொழுது எத்தனை பேர் கொதிச்சிங்க இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் எத்தனை பேர் கொதிச்சிங்க அநியாயம் அக்கிரமம் செய்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்ற உடனே கேரளாவில தீர்மானம் தமிழ்நாட்டில தீர்மானம் இந்த நடுநிலை நக்கிகள் இந்த நடுநிலை பேச்சாளர்கள் எல்லா மதமும் சம்மதம் சொல்ற பேச்சாளர்கள்லாம் இன்னைக்கு ஏன் ஹிந்து மதத்தில் இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அங்க இத்தனை பேர் கொல்லப்பட்டுகிட்டு இருக்காங்க பல லட்சம் பேர் கொல்லப்படுறாங்க சித்திரவதைப்படுறாங்க சொத்துக்கள் சூறையாட சமூக நீதி பேசக்கூடிய புடுகியல் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சமூக நீதின்றது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்காக இருக்கணும்னு நினைக்கணும் ஆனா நீங்க என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க இந்துக்களுக்கு ஒரு சட்டம் இஸ்லாமியர்களுக்கு ஒரு சட்டம் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சட்டம் சீக்கியம் பாசியர்களுக்கு ஒரு சட்டம் அந்த மாம்பலம் தூதகரத்திலிருந்து பாகிஸ்தான் இந்த ராகுல் காந்தி எல்லாத்தையும் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் காரர்கள் சண்பாரிவார அமைப்புகளும் இன்னைக்கு போய் அங்க ரெண்டு பேர் செத்து இருக்கான் அமைப்புல ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவன் ரெண்டு பேர் வீட்டுக்குழு செஞ்சிருக்கான் எவனா ஒருத்தர் எவனா ஒருத்தர் பேசுறீங்களா என் இந்துக்கள் என்ற அனாதிகரா இந்துக்கள் வாழக்கூடாது இந்த நாட்டில் உலகத்தில் வாழக்கூடாதா அவங்க மதத்துக்கு ஒரு கோட்பாடு இருக்கு அந்த கோட்பாடை இந்து கோட்பாடை ஏற்றுக்கொண்டு வாழ்றோம் வாழணுமா வாழ வேணாமா செத்துணுமா சொல்லுங்க நூறு கோடி பேர் இருக்காங்க ஏன் இந்த நாடு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பாரத நரேந்திர மோடியில இருந்து யாருமே இதை பத்தி பேசல சிவக ஹசீனாவுக்கு நீங்க கொடுக்கற பாதுகாப்பை ஏன் அங்க இருக்கக்கூடிய இந்து மதத்துக்கு நீங்க கொடுக்கல ஏன் அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நீங்க கொடுக்கல ஏன் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்களை ஏன் மீட்டிட்டு வரக்கூடாது ஏன் இந்துக்களை இங்கே இந்தியா தேசத்தில் அகதிகளை வர வைக்க கூடாது அங்க வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லை இங்கேயும் போக முடியாம அங்கேயும் போக முடியாது இங்கே இங்க இருக்கக்கூடிய அமைதி அமைதி நாடா இருக்க நார்வே என்ன செய்யுது இந்த பங்களாதேஷில் நடக்கக்கூடிய கொடுமைகள் மாணவர் புரட்சி என்ற பேரிலே அராஜகம் மதவாத தாக்குதல் நடக்குது அந்த இந்து மதங்களை கோயில் ஆலயங்களை இடிக்கதும் இந்துக்களை சொத்துக்களை சூறையாடுவதும் அங்க இருக்கக்கூடிய பெண்களை அவமானப்படுத்துவதும் உக்கி போட வைப்பதும் இந்த நிலை மாறணுமா வேணாமா

பங்களாதேஷில் பயங்கரமான ஒரு இனவரி தாக்குதல் மத ரீதியான தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு அது உள்நாட்டு கலவரம் என்று சொல்லி நம்ம கடந்து விட முடியாது உக்ரைன்ல ஒரு பிரச்சனைன்னு நம்ம நாட்டினுடைய முதலமைச்சர் உடனே குரல் கொடுக்கிறார் உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையில உடனே குரல் கொடுத்து அங்கே இருக்கிறவர்களை சேவ் பண்ணணும் காப்பாற்றணும் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை காப்பாற்றணும்னு சொன்ன முதல்வரும் ஹமாஸ் பயங்கரவாதிகளால் இஸ்ரேல் தாக்கப்பட்ட பொழுது அதற்கு குரல் கொடுத்த இங்கே நடுநிலை நக்கிகளும் இங்க இருக்கக்கூடிய நடுநிலை இந்துக்களும் இன்றைக்கு பங்களாதேஷ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரே நாள் இரவில் ஆயிரம் இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க பல்வேறு ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கு நம்மளுடைய பகவத் கீதை எரிக்கப்பட்டிருக்கு ஆனா இந்த இந்திய நாடும் கண்டு கொள்ளவில்லை என்பதை நினைக்கின்ற பொழுது வேதனையாக இருக்கிறது ஏன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இதுவரைக்கும் இது விஷயமாக பேசவில்லை இந்த நாடு என்பது மதசார்பற்ற நாட்டிலே இங்கே எல்லா மதத்தினரும் அன்போடு அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாளிலே நம்மளிடமிருந்து பிரிந்து போன பாகிஸ்தானும் பங்களாதேஷ் போன்ற நாடுகள் எல்லாம் இன்றைக்கு அமைதி இழந்து காணப்படுகிறது குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிகள் என்று சொல்லக்கூடிய இந்துக்களும் பிற மதங்களும் சீக்கியர்களும் எல்லாம் கொடுமையாக தாக்கப்படுகிறார்கள் பெண்கள் மானவங்கப்படுத்தப்படுகிறார்கள் இந்து ஆலயங்கள் உடைக்கப்படுகிறது குழந்தைகள் கொல்லப்படுகிறது ஆனால் ஏன் இன்னைக்கு இருக்க அரசாங்கம் எவனுமே வாயை சுரக்கலை இங்கும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புரட்சியாளர்கள் எதுக்கெடுத்தாலும் குரல் கொடுக்கக்கூடிய புரட்சியாளர்கள் ரஷ்யாவை பார் அமெரிக்காவை பார் சைனாவை பார் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளில் இருந்து நாத்திகம் பேசக்கூடிய கூட்டங்களில் இருந்து யாருமே வாய திறக்கல அங்க இந்துக்களுடைய நிலை என்பது ரொம்ப கேவலமாகவும் கேள்விக்குறியாகவும் இருக்கு அங்க வாழவே முடியாம தவிக்கிறார்கள் இன்னைக்கு ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேல் மீது தாக்கப்பட்ட பொழுது எத்தனை பேர் கொதிச்சிங்க இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் எத்தனை பேர் கொதிச்சிங்க அந்த கலவரத்துக்கு யார் காரணம் ஒரு அமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேல் மீது ஏழு நிமிஷத்தில் இருபத்தி ஏழாயிரம் குண்டுகளை போட்டு அநியாயம் அக்கிரமம் செய்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்ற உடனே கேரளாவில் தீர்மானம் தமிழ்நாட்டுல தீர்மானம் இந்த நடுநிலை நக்கிகள் இந்த நடுநிலை பேச்சாளர்கள் எல்லா மதமும் சம்மதம் சொல்ற எல்லாம் இன்னைக்கு ஏன் ஹிந்து மதத்தில் இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அங்க இத்தனை பேர் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பல லட்சம் பேர் கொல்லப்படுறாங்க சித்திரவதைப்படுறாங்க சொத்துக்கள் சூறையாடப்படுது இன்னைக்கு குரான்ல சொல்லப்பட்ட ஒரு அதிச சொன்னதுக்காண்டி உலக நாடுகள் கூட திரண்டு இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மெம்பரே கண்டிச்சவங்க இன்னைக்கு எங்களுடைய புனித நூறான புனித நூறான பகவத்கீதை எரிக்கப்பட்டிருக்கு எந்த ஒரு உலாமாக்களும் எந்த ஒரு மத குருமார்களும் எந்த சர்ச்சு பாதிரியார்களும் ஏன் கண்டனம் தெரிவிக்கல நீங்க மதசார்பற்ற நாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க இங்கே இருக்க இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் வேற நாட்டில் இருக்கக்கூடிய பிற உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடுகளும் ஏற்றுக்கொள்வதில்லை ஆனாலும் அந்த நாடுகளுக்கு நீங்கள் விசுவாசமாக இருக்கிறீங்க இன்னைக்கு சேக் அஜினா வந்து எங்கே வந்தாங்க இங்கே வந்தாங்க இந்தியாவுக்கு ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்குது இஸ்லாமிய நாடுகள் அந்த நாடுகள்லாம் நம்பி அவங்க போகல இந்தியாவுக்கு வந்தாங்க ஏன்னா உலகத்தின் குருவான நாடு இந்தியா வந்தவரெல்லாம் வாழ வைத்த நாடு இந்தியா அதனால தான் நீங்க நானும் இன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும் ஆனா பிற நாடுகள்ல பாத்தீங்கன்னா மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பு இல்ல ஒரு பெண்ணெல்லாம் விடிய விடிய கட்டி போட்டு அடிக்கிறான் இதெல்லாம் ஊடகத்துல எல்லாம் பாக்குறீங்களா இல்லையா கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டு உட்காந்துருக்கீங்களா இங்க இருக்கக்கூடிய புரட்சியாளர்கள் சமூக நீதி பேசக்கூடிய புடுங்கியல் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சமூக நீதின்றது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்காக இருக்கணும்னு நினைக்கணும் ஆனா நீங்க என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க இந்துக்களுக்கு ஒரு சட்டம் இஸ்லாமியர்களுக்கு ஒரு சட்டம் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சட்டம் சீக்கியனுக்கு ஒரு சட்டம் பாசிகளுக்கு ஒரு சட்டம் அவன் மதத்துல வந்தா யாரா இந்த நாட்டுக்கு கைக்குள்ளியா இருக்கானோ அவனுக்கு புற நீங்க ஆதரவா இருப்பீங்க இந்த நாட்டுக்கு இறையாண்மைக்கு எவ்வளவு எதிராக இருக்கானோ தமிழ்நாடாக இருக்கட்டும் காங்கிரஸ் என்பிய கூட்டணியாக இருக்கட்டும் எல்லாம் நீங்க உங்க மாம்பழ கதையிலே தெரியுது நீங்க எவ்வளவு எந்த அளவுக்கு அண்டை நாடோட நீங்க நட்பு பாராட்டுறீங்க இந்த என்பிய கூட்டணியில இருந்து என்பிய கூட்டணி தலைவர் ராஜீவ் ராகுல் காந்திக்கு மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு கம்யூனிஸ்ட் கார்டு கொண்டு மாம்பழம் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க மாம்பழம் அந்த மாம்பழம் தூதகரத்தில் இருந்து பாகிஸ்தான் தூதரகத்திலிருந்து இந்திய இந்த ராகுல் காந்தி எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சுருக்கா இதுல இருந்து தெரியுது உங்களுடைய கள்ள உறவு பாகிஸ்தானோட வைத்திருக்க கள்ள உறவு பங்களாதேஷன் மீது இஸ்லாமியின் மீது ஒரு பார்வை இந்துக்கள் மீது ஒரு பார்வை பாசிகள் மீது ஒரு பார்வை சீக்கியர்கள் மீது பார்வை தான் காங்கிரசினுடைய உண்மையான இந்திய கூட்டணியினுடைய உண்மையான முகம் அந்த கூட்டணியில் யார் அங்க வைக்கிறா இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அங்கி வைக்கிறது விடுதலை சிறுத்தை கட்சிகள் அங்கி வைக்கிறது கம்யூனிஸ்ட் அங்கே அங்கி வைக்கிறது எல்லாமே அங்க வைக்கிறார்கள் இவர்கள் பூரா ஆனால் இவர்கள் எல்லாம் ஒரு வாயை கூட திறக்கல உங்க மாம்பலத்திலே தெரியுது நீங்க எப்படி ஆள் ஆளுங்க நீங்க எத்தனைக்குமே மைனாரிட்டியை தூக்கி பிடிச்சாதான் நீங்க வயநாட்டுல வயநாடுல நீங்க ஒரு பிரச்சனை மண் சரிவு இங்க இருக்கக்கூடிய என்னை சேர்ந்த தூ அமைப்புகளும் சரி நான் முத கொண்டு இங்க இருக்கக்கூடிய சண் பரிவார்கள் அமைப்பு முத கொண்டு அங்க போய் வேலை பார்க்குறோம் அங்க இருக்க உங்க பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் பார்க்கல அங்க மனித உருவ உடல்கள் சிதறி கிடக்கு மனித சொத்துக்கள் இயற்கையால் அழிதப்பட்டிருக்கு அதைத்தான் பாக்குறோமே தவிர இங்க இருக்கக்கூடிய சண்பாரிவார அமைப்புகளும் இன்னைக்கு போய் அங்க ரெண்டு பேர் செத்து இருக்காங்க சண்பாரிவார அமைப்புல ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவன் ரெண்டு பேர் மீட்புக்குழுல செத்து இருக்கான் எவ்வளவு ஒருத்தர் பேசுறீங்களா எவ்வளவு ஒருத்தர் பேசுறீங்களா ஆனா டிவிகள் ஊடகங்கள் அருமையான ஊடகங்கள் இதை பத்தியே வெளியே சொல்ல மாட்டேன் யூடியூப் இல்லைன்னா அதுவும் தெரியாது யூடியூப்ல தான் என்ன நடக்குது என்ன பண்றதுன்ற இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்களை பார்த்து பங்களாதேஷ் என்ன நடக்குது ஒரு பிரச்சனைல வந்து அங்க இருக்கவர்கள் மைனாரிட்டி தான் நினைச்சு யாருமே பார்க்கல எல்லாரும் ஓடி போய் உதவணும்ல நான் உதவ எல்லாரும் ஏன் இந்த பக்குவம் இருக்கக்கூடிய மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இஸ்லாமியும் கிறிஸ்தவர்கள் வர மாட்டேன் ஏன் வர மாட்டேது நீங்க குரல் கொடுத்திருக்கணும் இங்க இருக்கக்கூடிய குருமார்கள் மத குருமார்கள் இஸ்லாமிய குருமார்கள் பாதிரியார்கள் குரல் கொடுத்துருக்கணும் இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய சன்னியாசிகள் இருக்க பாருங்க இவன் கூட குரல் கொடுக்கல இங்க இருக்கக்கூடிய சன்னியாசிகள் ஆதிநகர்த்தாக்கள் ஏன் குரல் கொடுக்கல ஏன் இந்துக்கள் என்ற அனாதிகரா இந்துக்கள் வாழக்கூடாது அந்த நாட்டில் உலகத்துல வாழக்கூடாதா அவங்க மதத்துக்கு ஒரு கோட்பாடு இருக்கு அந்த கோட்பாடை இந்து கோட்பாடை ஏற்றுக்கொண்டு வாழுவை வாழணுமா வாழ வேணாமா செத்துமா சொல்லுங்க நூறு கோடி பேர் இருக்கும் இங்க ஏன் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியில இருந்து யாருமே இதை பத்தி பேசல நாடு சீனாவுக்கு உலகத்துல எந்த நாடுமே அமைதியா இருக்காது இந்த நாட்டிலே இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏன் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்களை ஏன் மீட்டிட்டு வரக்கூடாது ஏன் இந்துக்களை இந்தியா தேசிய அகதிகளை வர வைக்க கூடாது அங்கே வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லை இங்கேயும் போக முடியாமல் அங்கேயும் போக முடியாது ஒரு குழந்தையெல்லாம் பார்க்குறேன் சாம்பல்லாம் அந்த குழந்தை மேல அந்த குழந்தைய ஒருத்தி தூக்கி எறியினா ஒரு அந்த குழந்தைய பார்த்தா ஒரு பெரிய கண்ணஞ்சக்காரன் கூட அதை கொஞ்சம்னு தோணும் அந்த குழந்தைய தூக்கி எறியினா இதெல்லாம் என்ன நடக்குது இங்கே உலக நாட்டில் இருக்கக்கூடிய ஐநா சபை என்ன செய்யுது இங்கே இருக்கக்கூடிய அமைதி அமைதியில் நாடாக இருக்க நார்வே என்ன செய்யுது இந்த பங்களாதேஷம் நடக்கக்கூடிய கொடுமைகள் மாணவர் புரட்சி என்ற பெயரிலே அராஜகம் மதவாத தாக்குதல் நடக்குதுங்க அங்க மத மதவாத தாக்குதல் நடக்குதே தவிர மாணவர் புரட்சி அல்ல மாணவர்கள் அங்க பொருளாதார வீழ்ச்சி என்றால் பங்களாதேஷ்ல பொருளாதார வீழ்ச்சி என்றால் அரசாங்கத்தை நீங்கள் நீங்கள் குறை சொல்ல வேண்டும் அரசு அதிகாரிகளை குறை சொல்ல வேண்டும் அங்க இருக்கக்கூடிய இந்திய கொடிகளை எரிப்பதும் அந்த இந்து மதங்களை கோயில் ஆலயங்களை இடிக்கதும் இந்துக்களை சொத்துக்களை சூறையாடுவதும் அங்க இருக்கக்கூடிய பெண்களை அவமானப்படுத்துவதும் உக்கி போட வைப்பதும் இது இதுதான் ஜனநாயகமா இதுதான் சட்டம் சொல்லித்தருதா நான் பல தடவை சொல்லியிருக்கேன் இஸ்லாமியர்கள் எந்த நாட்டிலும் அமைதியா வாழல கிறிஸ்தவர்கள் எந்த நாட்டிலையும் அமைதியா வாழல இவர்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாக அமைதியா வாழக்கூடிய நாடு இந்திய நாடு இந்த இந்திய நாட்டிலுமே சில பிரச்சனைகள் பல்வேறு பார்க்காதேஷ் இங்க இருக்க வங்காளதேசத்துக்குள்ள யாரும் போக முடியாது வங்காளதேசத்துல யாரு இவங்கதான் மெஜாரிட்டி அதனாலதான் மம்தா பானர்ஜி வந்துகிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து அதே போலதான் இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல கோட்டமேட்டில் இந்தியா ஒளிகளை எழுதுறான் அகம்பூர் குழு நுழையவே முடியாது சார் முடியாது இவர்கள் மெஜாரிட்டி ஆனால் இந்தியாவினுடைய இந்துக்களுடைய நிலை என்னன்றது இஸ்லாமியர்களும் இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய பேர்தாங்கிய பயங்கரவாதிகள் அடிப்படைவாதிகள் சொல்றேன் இந்த அடிப்படைவாதிகள் தான் வந்து பிரச்சனை உலகம் வந்து பிரச்சனை மாணவ போராட்டம் மங்களாதேசில் என்ன நடக்குது பொருளாதார வீழ்ச்சி வேலை இல்லா முயற்சியில் எங்க இந்து கோயில் வந்துச்சு ஏன் இந்து மத பெண்கள் தாக்கப்படுறாங்க அப்ப இந்த அடிப்படைவாதிகள் உலகமெஞ்சு பரவி இருக்காங்க அது தமிழ்நாட்டில் அதிகமாக பழகி பரவி இருக்காங்க இன்னைக்கு மசூதியை திருப்பூரில் ஒரு மசூதியை போனதுக்கு நான் எதிர்த்து குரல் கொடுத்தேன் ஏன்னா ஆலய வழிபாடு இறைவன் ஆள் வாழ்கின்ற வீடு அதை இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல இடிக்கக்கூடாது குரல் கொடுத்தேன்னு திரும்ப ஆனா இன்னைக்கு எங்க ஆலயம் உடைக்கப்பட்ட பொழுது ஏன் எல்லாரும் பொத்திக்கிட்டு இருக்கீங்க எங்க கோயில்கள் இடிக்கப்படுற போது ஏன் எல்லாரும் பேடிக்க பாத்துறீங்க

அந்த விசுவாசத்தின் வெளிப்பாடு தான் ராகுல் காந்திக்கு மட்டும் மாம்பழம் வந்திருக்கு பாகிஸ்தான்ல இருந்து தெரிஞ்சுக்கணும் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லாம உலக மக்கள் இந்திய மக்கள் புரிஞ்சுக்கணும் இந்த அண்டைய நாடோட நம்மளுடைய எதிரி நாடான பாகிஸ்தானோடு எப்படி உறவு பாராட்டுறாங்க நட்பு பாராட்டுறாங்கன்னு தெரியணும் பாகிஸ்தான்ல இருக்கவே இந்திய தூதரகத்தில் இருக்கவே என்ன செய்யணும் இந்த நாட்டுடைய பிரதமர் இருக்கவே மாமலை தனுச்சு வச்சிருக்கணும் இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சருக்கு அனுப்பிச்சிருக்கணும் அவனுடைய மதம் வக்ரம் எங்க இருந்து வருதுன்னு பாருங்க இந்த இந்தியா கூட்டணி மட்டும்தான் நம்மளை சுதந்திரமாக பயங்கரவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் இவர்கள் வந்து வழிவகுப்பாங்கன்னு சொல்லிதான் அந்த உறவை இன்ன வரைக்கும் தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு காங்கிரஸ் வந்தது காரணம் இந்த இந்தியா கூட்டணி வந்தது காரணம்லாம் அதுதான் இந்த மாம்பழத்திலிருந்து நீங்க கத்துக்கணும் பாடங்கள்லாம் ஒரு நாட்டினுடைய ஆளுகின்ற பிரதமருக்கு இந்திய தூதரகத்திலிருந்து அந்த படம் அங்கே விளையக்கூடிய மாம்பழம் வரல ஒரு கிப்ட் பாக்ஸ் வருஷம் வருஷம் கொடுப்பாங்க இந்த வட்ட யாருக்கு போயிருக்கு ராகுல் காந்தி இந்தியா கூட்டணிக்கு போயிருக்கு அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது இவர்கள் எல்லாம் அந்த அண்டை நாட்டோடு கள்ள உறவு திருட்டு உறவு வைத்திருக்கிறார்கள் விழிப்போடு நடந்து கொள்ளுங்கள் மங்களாராசி வந்தது ஆமூரில் வந்தது கோட்டமேட்டையில வந்தது ராமநாதபுரத்தில் வந்தது ஓ வீட்டுக்கு ஏ வீட்டுக்கு வரும் அதனால நீங்க கலவரம் பண்ணுங்கன்னு சொல்லல விழிப்போடு நடந்துக்கங்க ஜாக்கிரதை நடந்துக்கங்க இந்த நடிகளை நக்கிகளை தான் நான் சொல்றேன் இந்த நடிகளை பேசி பேசி தான் அந்த நாட்டை நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க எங்க தப்பு நடந்தாலும் தட்டி கேளுங்க எங்க தப்பு நடந்தாலும் தட்டி கேளுங்க ஆனா அதுல யாருமே கேக்குறது இல்ல மத்தபடி நான் சொல்றேன் திருமாரன் அல்லாஹ் வணங்கறேன் இயேசுவை வணங்கறேன் சிவனை வணங்கறேன் ஏ இந்தல் மூணு மதத்தியை வணங்கறேன் என்ன நீ பஹங்கரவாதி மதவாதின்ற ஒரே நேரத்துல எவளையும் ஏத்து மாட்டேன்னு சொல்றவனே சமத்துவவாதின்ற சமவநிதிவாதின்ற வெத்ததாய் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய எங்களை நீ வந்து மதவாதின்ற பிரச்சனைவாதின்ற எங்க அம்மா கூட முக்கியம் இல்ல எனக்கு ஒரு கடவுள் தான் முக்கியம் சொல்லக்கூடிய பிற மதத்தை நீங்க வந்து சமூக நீதி கட்சி சமூக நீதி மதம் மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்லி அவங்கள அன்பு மார்க்கம் அமைதி மார்க்கம் சொல்றீங்க நான் தாயை வணங்குங்க தந்தையை வணங்குங்க குருவை வணங்குங்க அடுத்து தாயை வணங்குங்கன்னு சொல்றேன் நாங்கெல்லாம் பிரிவினைவாதிகள் என்றால் எங்களுக்கு ஒருவரை தவிர யாருமே தேவையில்ல தாய் தேவல பொண்டாடி தேவல எவ்வளவு தேவையில்லை சொல்றவங்கள உங்களுக்கு நீதி நீதிவாதிகளா என்ன நடக்குது இந்த நாட்டில் இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா அந்த நாட்டில் எங்களை மாதிரி யாரு தான் கட்டிக்கிட்டே இருக்கணுமா நீ ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட ஓட்டு போட ஓ வீடு நீ நீ காலியாக போகுது சிஏஏ என்ஆர்சி என்ஆர்பி ஆர்ப்பாட்டத்தில் எத்தனை இந்துக்கள் போய் கலந்துக்கிட்ட நீ எத்தனை இந்துக்கள் போய் நீங்க கலந்துக்கிட்டீங்க ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன இன்னைக்கு உனக்கு பாதிப்புன்றதை அவன் வர்றானா உனக்கு பிரச்சனை அவன் வர்றானா அவன் வரமாட்டான் மாட்டான் ஏன்னா அவனுடைய மத கோட்பாடு அவனு அவனுடைய மத கோப்பா கோட்பாடு அவங்களுக்கு நீ ஒருத்தன் தான் நீ மட்டும்தான் எல்லாரும் வேணும் வேணும் வேணும்னு தான் நீ பங்களாதேஷில் சாகுறவனுக்கு குரல் கொடுக்க ஆள் இல்லை குரல் கொடுக்க ஆள் இல்லை நான் பாரத நரேந்திர மோடிக்கும் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் நான் கோரிக்கை வைக்கிறேன் தயவு செய்து பங்களாதேஷ் விஷயத்தை எடுத்து பேசுங்க துறை அமைச்சர்கிட்ட கூப்பிட்டு பேசுங்க பேசி இதுக்கு ஒரு தீர்வு காணுங்க அங்க இருக்கக்கூடிய இந்தியா இந்தியர்கள் ரோஹிங்க முஸ்லீம்கள் வரான் இந்தியாக்குள்ள பங்களாதேஷ்ல இருந்து ஏகப்பட்ட முஸ்லீம்கள் வரல திருப்பூர்ல இருந்து திருப்பூர் ஈரோடு கோயம்புத்தூர்ல இருந்து டெக்ஸ்டைல்ஸ் முதலாளிய பங்களாதேஷ்லாம் வேலை பார்க்கிறான் நம்ம தொழிற்சாலைகள் அங்க இருக்கு அந்த தொழிற்சாலைகள் சூறையிடப்படுது ஏன் அதுக்கு கூட ஸ்டாலின் அவர் அவர்கள் வந்து குரல் கொடுக்கல அப்போ இதுல இருந்து என்ன நடக்குது தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை நாங்கள் வாய் திறக்க மாட்டோம் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை வாய் திறக்க மாட்டோம் இதே மைனாரிட்டிக்கு ஒரு பிரச்சனைனா உக்ரைனுக்கு நம்ம குரல் கொடுப்போம் பாலஸ்தீனத்துக்கு நம்ம குரல் கொடுப்போம் அப்படிதானே மக்கள் சிந்திங்க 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 என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்